சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட இரண்டு ஊராட்சிகளிலும் நூலகம் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தில் பேசிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், சோழிங்கநல்லூர் தொகுதி புனித தோமையர் மலை ஒன்றியத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் நூலகம் அமைக்க அரசு முன் வருமா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, ஊரக பகுதிகளில் நூலகம் அமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த பணியை அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் எடுக்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள 12,110 ஊராட்சிகளில் நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட இரண்டு ஊராட்சிகளிலும் நூலகம் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
புனித தோமையார் ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சி மன்றங்களுக்கு நூலகங்கள் கட்டப்படுமா என்று கேட்டிருக்கிறார்கள். அதில் 8 ஊராட்சிகளுக்கு 17.11 18.11 லட்சம் செலவில் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. 7 ஊராட்சி மன்றங்களுக்கு 17.05 லட்சம் செலவில் பொதுநிதியிலிருந்து எடுக்கப்பட்டு பணிகள் விரைந்து முடிக்கப்படும்.